ஹாய் வியூவர்ஸ், இது உங்கள் இயற்கை வழி சேனல். அண்ணாண்டா உங்கள் வேலவன். இன்றைக்கி வீடியோவில் கடும்பு எப்படி செய்கிறதுன்னு தான் கைஸ் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஏற்ற மாதிரி வெல்லம் சேர்த்துக்கலாம். அதுக்கடுத்து ஒரு டம்ளர் சீம்பாலும் 2 டம்ளர் காய்ச்சாத பாலும் சேர்த்துக்கலாம். காய்ச்சாத பால் எதுக்கு சேர்க்குறோன்னா கடும்பு தலை தலைன்னு சாஃப்டாக வரத்துக்கு தான். அப்புறம் வெல்லம் கரையிற அளவுக்கு நல்லா கலக்கிட்ட பிறகு அதை ஒரு டைம் ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஃபில்டர் பண்ணிட்ட பிறகு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அது கொதிக்கிற வரைக்கும் வச்சிருக்கலாம். தண்ணி கொதித்த பிறகு அதில் ஒரு வளையம் வச்சு நம்ம வடிகட்டின அந்த பால் பாத்திரத்தை அது உள்ளே வச்சு மூடி போட்டு இட்லி பாத்திரத்தை மூடிடலாம். 20 to 30 minutes வரைக்கும் ஸ்டவ்வை சிம்மில் வச்சு அதை வேக வைக்கணும். கடும்பு வெந்துருச்சா இல்லையா அப்படின்றத செக் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்பூன் எடுத்து அந்த ஸ்பூனை கடும்புக்குள்ளே விட்டு அது பால் ஒட்டாமல் வந்துச்சுன்னா கடும்பு வெந்துருச்சுன்னு அர்த்தம். இதுவே ஒட்டி வந்துருச்சுன்னா இன்னும் கொஞ்ச நேரம் வேகணும்னு அர்த்தம். இப்போது நாங்கள் விட்டு பார்த்தம்போது அது வெந்துருச்சு, பால் ஒட்டாமலே வந்துருச்சு. பாருங்கள், நாங்கள் ஸ்பூன் உள்ளே விட்டுறோம். பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டாமல் தான் வந்திருக்குது. இப்போ இன்னொரு இடத்துலையும் விடுறோம் பாருங்கள், இந்த இடத்துலையும் ஒட்டாமல் தான் வந்திருக்கு. ஸோ இது வெந்துருச்சு. இப்போது இது ஆற விட்ட பிறகு எல்லாருக்கும் கொடுத்து சர்வ் பண்ணி சாப்பிடலாம். இந்த வீடியோ பார்த்து நீங்கள் கடும்பு செய்ய கற்றுக்கிட்டீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு போயிடுங்க. Bye bye, see you in next video.